காலை நேரத்திலே குழுவாக கூடி வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் குழுவின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவனுடைய இரக்கமும் அன்பும் நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்திலிருந்து நாம் சில வசனங்களிலே புத்தக ஆய்வுக்காக செல்கிறோம். நாம் 6ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்க கேட்போம். ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளில் ஒன்றை உடைக்கக் கண்டேன். அப்பொழுது 4 ஜீவன்களில் ஒன்று என்னை நோக்கி, நீ வந்து பார் என்று இடிமுழக்கம் போன்ற சத்தமாய் சொல்ல கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். இந்த சம்பவமானது யோவான் ஆவிக்குள்ளாக ஆவியிலே எடுக்கப்பட்டு அந்த சம்பவமானது காட்சியிலே காட்டப்படுகிறது என்பதை நாம் பார்க்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம், மன்னிக்கணும், வெளிப்படுத்தல் 4:1-2 வசனங்களிலே யோவான் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை காண்பிக்கும்படியாக என்று சொல்லுகிறார். பரலோகத்திற்கு ஆவியிலே எடுத்துக் கொள்ளப்பட்டார். அப்போ யோவானிடத்துல அந்த சத்தமானது சொன்னது என்னவென்றால், வந்து பார் என்று சொல்லப்படுகிறது, ஏறி வா என்று சொல்லப்படுகிறது. 4:1 பார்த்தோம்னா, இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா. நாம் இந்த காட்சிகள் எல்லாம் எங்கே காண்பிக்கப்படுகிறது என்பதற்காக இந்த வசன பகுதியிலே சொல்லுகிறோம். இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. அப்போ யோவானிடத்தில் சத்தம் சொன்னதும் அவர் பார்த்தது என்ன, எங்கே பார்த்தார், என்ன கண்டார் என்று சொல்லுது. அப்ப இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளை காண்பிப்பேன் என்ற பொழுது யோவான் என்ன ஆனதாக சொல்லப்படும் கேட்டீங்கன்னா, 4:2 உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வெளிப்படுத்தல் 1:10 கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்றார். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன்னு சொல்றார். அப்போ ஆவிக்குள்ளாகுதல் என்றால் என்ன? சிலர் ஆவிக்குள்ளாகுதல் என்பது பரவசமடைதல் என்று தவறாக புரிந்து கொள்றாங்க. அப்படி அதில் இதில் இல்லைங்க. ஆவிக்குள்ளானா ஒரு சில வசனங்களை நாம் பார்க்கலாம். பொதுவாக சரீரத்தில் நம்ம இங்கே இருக்கிறோம். ஆவியில கொண்டு போறது, பரிசுத்த ஆவியில பார்க்கறது, ஆவியினால நிரப்பப்படுறது, இப்படி நிறைய காரியங்கள் இருக்கிறது.
எசேக்கியேல் 11:24-25 அந்த சம்பவமானது கொஞ்சம் விவரிக்கிறது. பின்பு ஆவியானவர் என்னை எடுத்து என்னை தேவனுடைய ஆவிக்குள்ளான தரிசனத்திலே, பாருங்க, இப்ப ஆவிக்குள்ளான தரிசனத்திலே கல்தேயாவுக்கு சிறைப்பட்டு போனவர்கள் இடத்தில் கொண்டு போய் விட்டார். அப்பொழுது நான் கண்ட தரிசனம் என்னத்திலிருந்து எடுபட்டு போயிற்று சொல்றார். பிறகு 37ஆம் அதிகாரம் எசேக்கியேல் 1ஆம் வசனத்துல கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தினார். சில நேரங்களில் அவங்களையே தூக்கிட்டு போறாரு, சில நேரங்களில் அங்கிருக்கும் போதே ஆவிக்குள்ளாக்கும் செய்றார். இவங்க நிறைய காட்சிகளை இருக்கும்போது காண்றாங்க. அப்போ அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 55-56 அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து, அங்கதான் இருக்காரு, ஆனா இவர் அங்க போயிட்டார். அது எப்படின்னா பரிசுத்த ஆவியினாலே நிறைந்துன்றார். இப்படி ஒரு ஒரு சம்பவமும் இந்த மாதிரி காரியங்களை ஆவிக்குள்ளாகுதல் நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த சம்பவங்கள் எல்லாம் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்று நம்ம பார்த்தோம். வெளிப்படுத்தல் 1:1 சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய ஊழிய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்துவதுமான விசேஷம் சொன்னார். 5:1 நீங்க பார்த்தீங்கன்னா சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்தில் கண்டது ஒரு அங்கே சென்று இப்படி பார்க்கிறார். அது உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருக்கிறது. உள்ளும் புறமும் எழுதப்பட்டு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்தில் கண்டார். வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 2-3 யோவான் இப்போ அழுததை நம்ம கடந்த பாடத்துல பார்த்தோம். அப்போ யாரும் பாத்திரவானா இல்லை என்பதை அங்கே பார்த்தோம். அப்போ 5:5 ஒருத்தர் சொன்னாரு, அழ வேண்டாம், இப்பொழுது தாவீதின் வேறுமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கான்னு சொன்னார். அவர் யூதா கோத்திரம் என்றும் தாவீதின் வேர் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போ யூதா கோத்திரத்து சிங்கம் அப்படின்னா, சிங்கம் என்றால் ஒரு நிறைய விதத்தில் விவரிக்கப்படுகிறது. ஒரு 2 சாமுவேல் 17:10 பார்த்தீங்கன்னா, அப்பொழுது சிங்கத்தின் இருதயத்திற்கு ஒத்த இருதயமுள்ள பலவானா இருக்கிற அப்படின்னு ஒரு ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட கூட கலங்கி போவான். ஒரு பலத்திற்கு தொடர்பாக சில இடங்களில் பேசுகிறது. சில இடங்களில் பீறுவதற்கும் பதிவிருப்பதற்கும் ஆவலாயிருக்கிற அந்த அர்த்தத்தில் சங்கீதம் 17:12 பேசுது. சில இடங்களில் நீதிமொழிகள் 28:1 பார்த்தீங்கன்னா நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறாங்கன்னு சொல்லுது. சில இடங்களில் சாத்தானை ஒப்பிட்டு பேசும்போது யாரை விழுங்கலாம என்று வகை தேடி திரிகிறான் அப்படி பேசப்படுது.
ஓசியாவில் பார்த்தீங்கன்னா ஓசியா 13:7, நான் ஆகையால் நான் அவர்களை சிங்கத்தை போல இருப்பேன், சிவிங்கியை போல வழியருகே பதிவிருப்பேன் சொல்றார். இன்னும் சிங்கம், பால சிங்கம் கூட இருக்கு, ஆனா இயேசுவுக்கு சிங்கம் சொல்லப்படுது. அப்ப தாவீதின் வேறு நமக்கு தெரியும். ஏசாயா 11:1 ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி இங்கே கிளை என்று விவரிக்கப்படுகிறது. சில இடங்களில் வேறு என்றும் சில இடங்களில் கிளை என்றும். எரேமியா 23:5 பார்த்தீங்கன்னா, இதோ நாட்கள் வரும் கர்த்தர் சொல்றாரு, அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன்னு சொல்றாரு. அவர் ராஜாவா இருந்து ஞானமாய் ராஜரிகம் பண்ணி பூமியிலே நியாயத்தை நீதியை நடப்பிப்பார்னு சொல்றாரு. எரேமியா 23:6 பார்த்தீங்கன்னா, அவர் நாட்கள் யூதா ரட்சிக்கப்படும், இஸ்ரவேல் சுகமாய் வாசம் பண்ணும், அவருக்கு இடும் நாமம் நமது நீதியா இருக்கிற கர்த்தர் என்பதே, கிளை என்றும் வேறு என்றும் சொல்லப்படுது. எரேமியா 34:14, 15, 16 அது கிளை என்று அங்கே விவரிக்கப்படுகிறது. சகரியா 3:8 கிளை என்று தான் சொல்லப்படுது. 12 சகரியா 6:12 கிளை தான் சொல்லப்படுது. சரி, இப்பொழுது இந்த காட்சியோட நம்ம 6ஆம் அதிகாரம் 1-2 வர்றோம். இப்போ இதெல்லாம் எதுக்கு நம்ம பேசணும்னா, அவர் ஆவியில இந்த காட்சிகள் எல்லாம் கண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நாம் பேசணும். இப்போ வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 1-2, ஆட்டுக்குட்டியானவர் முத்திரையில் ஒன்றை உடைக்க கண்டேன். அப்பொழுது 4 ஜீவன்களில் ஒன்று என்னை நோக்கி, நீ வந்து பார் என்று இடி முழக்கம் போன்ற சத்தமாய் சொல்ல கேட்டேன். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, ஜெயிக்கிறவன் ஜெயிப்பவனாகவும் புறப்படுறார். குதிரையில வேற ஏறுறார். அது ஒரு வெள்ளை குதிரை என்று சொல்லப்படுகிறது. அப்போ இடி முழக்கம் போன்ற சத்தம் என்ன சொன்னது என்றும் யோவான் பார்த்தது என்ன என்றும் நமக்கு சொல்லுது. அவர் பார்க்கும்போது ஒரு வெள்ளை குதிரையை பார்க்கிறாரு. அதில் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு கிரீடம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் தான் புறப்பட்டுக்கிறான். 6ஆம் அதிகாரம் 2 இது சரீரப்பிரகாரமான ஒரு யுத்தத்திற்கு பிறகு கிடைக்கின்ற சரீரப்பிரகாரமான வெற்றியை குறிக்கலாமா, அல்லது இது ஒரு வகையான ஆவிக்குரிய வெற்றி விவரிக்கிறதா இருக்கிறதா என்று நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இந்த இரண்டில் ஒன்று எப்படி இருந்தாலும் அது ஜெயிப்பதாக தான் இருக்கிறது. இதற்கு அடுத்த முத்திரையை உடைக்கப்படும் போது என்ன நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு சரீரப்பிரகாரமான யுத்தத்திற்கு பொருந்துகிற மாதிரி இல்லை. ஆகவே இந்த முதலாம் முத்திரை உடைக்கப்பட்ட போது வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருந்தவன் ஆவிக்குரிய ரீதியில் ஜெயிப்பவனாகவே இருந்துள்ளான் என்று இதை படிக்கும் போது நமக்கு நல்லா தெரியுது.
கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்படுதலோடு தொடர்புடைய ஆவிக்குரிய வெற்றியாக இருக்க முடியும். 6ஆம் அதிகாரம் 6, 9, 10 வாசிங்கன்னா அது கொஞ்சம் இது சிறப்பாக புரிந்து கொள்ள அது ஏது உண்டாக்குது. ஏன்னா வெள்ளை அங்கி யாருக்கு கொடுக்கப்பட்டது, அவங்க ஆவிக்குரிய வகையில் ஜெயித்திருந்தாங்களான்னு அது விவரிக்குது. 6ஆம் அதிகாரம் 6, 10, 11 அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டாங்க. உடனே அவங்களுக்கு நம்ம இதை பற்றி பாடத்தை விவரித்து பார்த்துட்டோம். வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றி அவங்க தங்களைப் போல கொலை செய்யப்பட போறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரமான தொகை நிறைவாகும் அளவுக்கும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவங்களுக்கு சொல்லப்பட்டது. வெள்ளை அங்கி என்பது ஒரு வெற்றிக்கு அடையாளமாக, ஜெயிப்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சுவிசேஷம் அறிவித்தலை உள்ளடக்கி இருக்கிறது. சுவிசேஷத்தின் மூலமாக வெற்றி பெற்ற மக்களாக அது அடையாளப்படுத்துகிறது. இப்போ வெள்ளை அங்கிகள் தரித்திருக்கிறது யாருன்னு ஒரு கேள்வி கேட்கிறார் ஒருத்தர். அவர்கள் என்ன செய்து யாருக்கு முன்பாக நின்றாங்கன்னா, 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாசைக்காரிலுமிருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானுக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்னு சொல்றார். இப்போ வெள்ளை அங்கிகள் தரித்தது யாருன்னா குருத்தோலைகளை பிடிக்க தகுதி பெற்றவங்களா இருக்காங்க. அப்ப வெள்ளை அங்கிகள் தரித்திருக்கிறவர் யார் என்றும் மூப்பர்கள் ஒருவன் அடுத்தடுத்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லப்படுகிறது. அவர் கேட்கிறார் பாருங்க, 13ஆம் வசனத்துல 7:13, அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்? முதல் கேள்வி. அடுத்து எங்கே இருந்து வந்தவர்கள் என்று கேட்டார். இப்ப பதில் சொல்றார் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, அதற்கு நான் ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர் சொல்றார். பாருங்க, அப்போ வெற்றி பெற்ற இதற்கு காரணம் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம். அப்ப ரத்தமானது உடன்படிக்கையின், அதாவது ரத்தத்தினாலாகிய உடன்படிக்கை. அப்ப தேவனுடைய வார்த்தையினாலே வெற்றி பெற்றவர்களுக்கு வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்படுகிறது. அப்போ ஒரு வெள்ளை குதிரை, அது ஜெயம் என்று சொல்லப்படுது. அப்ப நம்ம சுவிசேஷங்கள் மூலமாக இன்றைக்கு உலகத்தை ஜெயிக்க முடியும்.
உலகத்தை கலக்கவும் முடியும், உலகத்திலே பரப்ப முடியும், பாவத்திலிருந்து அநேகரை வெற்றியடை செய்ய முடியும். அப்ப நிச்சயமாகவே இந்த சுவிசேஷம் நாம் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்கும். வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 15-16 ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவருக்குள்ளே வாசமாயிருப்பார். இவங்களுக்கு பசி அடைவதில்லை, தாகம் அடைவதில்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவங்க மேல படுவதில்லை. அப்போ ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தில் தோய்த்து வெளுக்கப்பட்டபடியினால் ஒரு தகுதி அடைஞ்சிருக்காங்க. அப்ப இன்னொரு வெள்ளை குதிரை என்ன வேற அடையாளத்தை கொடுக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 19:11, பின்பு பரலோகம் திறந்திருக்கிறதை கண்டேன், இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது, அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எண்ணப்பட்டவர், அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். கண்டிப்பா இவரும் ஜெயிக்கிறவராக தான் இருக்காரு. அப்ப வெள்ளை குதிரையில ஏறி இருக்கிற இந்த சூழ்நிலையெல்லாம் விவரிக்கிற சூழ்நிலையெல்லாம் வெற்றியாளர்களாக ஜெயிக்கிறவர்களாக நமக்கு காட்டப்படுகிறது. வெளிப்படுத்தல் 19:14, பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகள் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். அப்ப இது பாருங்க, அதுவும் ஜெயிக்கிறவங்களாக தான் இருக்கிறது. இப்போ பூமிக்குரிய எல்லா ஆயுதங்களை காட்டிலும் தேவனுடைய அதிக வல்லமையுடையதாய், தேவனுடைய வார்த்தை அதிக வல்லமையுடையதாக இருக்கிறது. அப்ப தேவனுடைய வார்த்தை நாம் உலகத்தை ஜெயிப்பதற்கு நாம் பயன்படுத்த முடியும், சாத்தானை ஜெயிப்பதற்கு பயன்படுத்த முடியும், பாவத்தை ஜெயிப்பதற்கு பயன்படுத்த முடியும். எந்த ஒரு ஆயுதத்திலும் கருக்கானது. எபிரேயர் 4:12 அதை வாசிக்கிறோம். அது எந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்னஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனா இருக்கிறது, வல்லமை உள்ளதா இருக்கு. இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கா இருக்கு. ஆவி, அப்புறம் ஆத்துமா, ஆவி பாருங்க, ரொம்ப வித்தியாசத்தை நீங்க பார்க்க முடியாது. ஆவியும் ஆத்துமாவையும் கணுவையும் ஊனையும் அதை கூட வித்தியாசம் ரொம்ப பார்க்க முடியாது. ஊனு எங்க இருக்கு, கணு எங்க இருக்கு, அதுக்குள்ளதான் ஊனும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கூட பிரிக்கத்தக்க உருவ கூத்துது. அது மட்டுமல்ல, இருதயத்தின் நினைவும் யோசனையும் அதுவும் பாருங்க ரொம்ப தூரம் இருக்காது. நினைக்கிறோம், யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், எண்ணுறோம், இதெல்லாம் எவ்வளவு தூரத்துல இருக்கு? ரொம்ப தூரத்துல இல்ல, நீங்க ரொம்ப பிரிச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு மைனூட்டா இருக்கிற அந்த காரியங்களையே தேவனுடைய வார்த்தை வகையறுத்து பார்க்கிறது என்றால் அது எந்த அளவுக்கு நம்முடைய இருதயங்களை அது இல்லை இருதயங்களை வேலை செய்யுது என்பதை நீங்க பாருங்க. ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப தேவனுடைய வார்த்தையானது இவ்வளவு பகுத்து பார்த்து நம்மை வெற்றியாளராக செய்கிறது. நம்ம தேவனுடைய வார்த்தை உலகத்தையே கலக்கும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16:6 அவர்களை காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்து அதிகாரியிடத்தில் இழுத்து கொண்டு வந்து, உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். பாருங்கள், பாவத்தை மேற்கொண்டு ஜெயிப்பதற்காக ஒரு உலகத்தை கலக்கும் பாவத்திலிருந்து பிரிக்கிறோம். இருளின் அதிகாரத்தினின்று ஒளியினிடத்திற்கு பிரித்துட்டு வரும். அப்போஸ்தலர் 26:18 வாசிக்கிறோம். அவர் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவருடைய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவருடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவரிடத்தில் அனுப்புகிறேன்னு சொன்னார். அப்போ இந்த வார்த்தையானது அவ்வளவு வல்லமை உள்ளது. அது ஜெயிக்கும், வெற்றியடை செய்யும். நமக்கு வெள்ளை அங்கிகளுக்கு அது கொடுக்கும், வெள்ளை குதிரை கூட கிடைக்கும். ஒருவேளை அங்கே ஏறி போயிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு வெற்றியாளர்கள் தான் அப்படியே பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ உம்முடைய நாமத்தினால் பிசாசுகளும் கீழ்ப்படுகிறது என்ற உடனே இயேசு என்ன சொன்னாரு? லூக்கா 10:17, 18 பார்த்தீங்கன்னா அந்த 70 பேரும் லூக்கா 10 அனுப்புறாரு. திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து சந்தோஷத்தோட திரும்பி வந்து, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார். இயேசு அவங்களை பார்த்து என்ன சொன்னாரு? மிக்க நன்றி அப்படி சொன்னாரா? என்ன சொன்னாரு? சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன்னு சொன்னார். அவங்க சொன்ன வார்த்தை என்ன, இவர் சொன்ன வார்த்தை என்ன, அதுக்கு அதுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அதுக்கு அதுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னா, பிசாசுகள் கீழ்ப்படிந்தா பிசாசுகள் யாருடையது? சாத்தானுடைய அதிகாரம். அப்போ சாத்தானுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்படிஞ்சு இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரத்தை, தேவனுடைய அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா இப்ப சாத்தான் விழுகிறானா இல்லையா? மின்னலை போல விழுகிறதை கண்டேன்னு சொன்னார். இப்படிதான் வேதவசனம் படிப்படியாக விருத்தி அடைந்து ஜெயித்து வெற்றி பெற்றது இருந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வேத வசனம் விருத்தி அடைந்து சீசருடைய தொகை எருசலேமிலே பெருகிற்று சொல்றார், மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகர் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தாங்க. அப்போஸ்தலர் 19:20 பார்த்தீங்கன்னா இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. சுவிசேஷமானது உலகம் முழுதும் பரம்பி பலன் தந்ததான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்றார். கொலோசியர் 1:6 பார்த்தீங்கன்னா அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல அப்படின்னு ஆரம்பிக்கிறார். 1:23 பார்த்தீங்கன்னா கொலோசியர்ல அந்த சுவிசேஷம் வானத்தின் கீழ் இருக்கிற சகல சிருஷ்டிகளும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது, அதற்கென்றே பவுலாகிய நான் ஊழியக்காரன் ஆனேன்னு சொல்றார். ராயனுடைய அரண்மனைக்கு போயிடுச்சு. ராயனுடைய அரண்மனையில கூட அநேகர் வாழ்த்து பெற்றாங்க. இந்த நம்ம தானியேல் 2:44 படிக்கிறது போல ஒரு கல்லு உருண்டு வந்து பெரிய பர்வதமாகிச்சு இல்லையா? பாருங்க, இந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தை வெற்றி பெற செய்யும். அப்ப நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த வெற்றி ஜெயிப்பவன் நான் பார்த்த பிற்பாடு அதற்கு தொடர்பாக இன்றைக்கு ஆவிக்குரிய ரீதியான தேவனுடைய வார்த்தையை ஒருவர் கை கொண்டால், அதற்கு கீழ்ப்படிந்தால், அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து விசுவாசித்து கீழ்ப்படிப்பாரானால் நிச்சயமாகவே பாவத்தோடு வெற்றி பெறுகிறவனாக, ஜெயிக்கிறவனாக, வெள்ளை அங்கிக்கு பாத்திரவானாக, குருத்தோலை பிடிப்பதற்கு பாத்திரவானாக இருக்க முடியும். அப்போ நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்பது மட்டுமல்ல, அதன் பாவத்தின் மேல், ஒவ்வொரு பாவத்தின் மேலும் நாம் வெற்றி பெறக்கூடிய ஜெயிப்பவனாக, ஜெயிக்கிறவனாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றி சகோதர சகோதரிகளே.